எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jeeva Murugesan Killer King YouTube channel. இசை பரணியோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பீட்ரூட் சாதம் ரெடி பண்ண போகிறோம். சிம்பிளாக முடிச்சுக்கலாம். நீட்டு பீட்ரூட் குழந்தைங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுங்க, செம்மையாக வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரு வெங்காயமும், பெரு வெங்காயம் வந்து ரெண்டு க ரெண்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு பல் இருக்கும். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, காஞ்ச மிளகா. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடாயில். தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு பீட்ரூட். இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ரத்தமும் இன்க்ரீஸ் ஆகும், அதிகரிக்கும். ரத்தம் இல்லாதவங்க ரொம்ப வருத்தப்படாதீங்க, இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அதிகரிக்கும் ரத்தம்லாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணல, நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா பச்சை மிளகாவும் போட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சிறு வெங்காயம் பெரு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதக்கக்கூடாது. இந்த சமயத்தில் பூண்டு போட்டுக்கலாம், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் சாதமாக ஈக்குவலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கிண்டி விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் சாதம். தேவையான அளவு சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ சால்ட் உப்பு போட்டால் தான் நல்லா வதங்கும், அப்போதான் நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். பார்க்கறதுக்கு எம்மியாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்தி ஃபுட்டு இது. சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், தனியாத்தூள், குழம்பு குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பீட்ரூட் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ணணும். வாசனை சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு சாதம் கொட்டி கரெக்டாக முடிஞ்சுச்சு. பீட்ரூட் மசாலா சாதம் ரெடி. கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் கலர்ஃபுல்லாக. இப்போ ரைஸ் கொட்டி கிளறிக்கலாம், அவ்வளோதான்.
சுவையான பீட்ரூட் மசாலா சாதம் ரெடி ஆச்சு. வாங்க சாப்பிடலாம்.